வரட்டு இருமலுக்கு இன்றைக்கி நம்ம இன்னொரு ஒரு ஒர்க்கிங் ஹோம் ரெமெடி பார்க்க போகிறோம். ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இன்ஃபேண்ட் பாட்டுலிசம் அப்படிங்கிற சைடு எஃபெக்ட் அந்த குழந்தைங்களுக்கு ஏற்பட்டுரும். ஒரு வயசுலேருந்து அஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு ரெண்டு எம்எல் கொடுக்கலாம். அஞ்சு வயசுலேருந்து பதினாலு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு அஞ்சு எம்எல் கொடுக்கலாம். அதுக்கான செய்முறை விளக்கத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஹனி பாட்டில் ஓப்பன் பண்ணணும், நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம அஞ்சு எம்எல் எடுத்துக்குவோம். அஞ்சு எம்எல் தேன் கூட அஞ்சு எம்எல் வார்ம் வாட்டர், கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றக்கூடாது, மிதமான சூட்டோடு இருக்கிற தண்ணீரை நம்ம மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சின்னதாக அழகாக இருக்கிற ஸ்பூனாக யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஊப்ஸ். எளிமையான ஹோம் ரெமெடி ரெடி ஆகிடுச்சு. இதோட மருத்துவ பலன்கள் என்னென்னு இப்போ பார்க்க போகிறோம். ஹனி ஒரு டெமுல்சென்ட்டை ஆக்ட் பண்ணுது. டெமுல்சென்ட் அப்படின்னா இருமி இருமி தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த ஃபெரிஞ்சியல் மியூக்கோசாலாம் ரொம்ப இரிட்டேட் ஆகிருக்கும். டெமுல்சென்ட் அப்படின்னா அது மேலே அழகாக ஒரு கோட்டிங் ஃபார்ம் பண்ணுறதுனால இரிட்டேஷன் குறையுது, தொண்டை கரகரப்பு குறையுது. தேனுடைய ரெண்டாவது முக்கியமான ஃபங்க்ஷன் நம்மளுடைய பிரெயின் ஸ்டெம்மில் இருக்கக்கூடிய நியூக்ளியஸ் டிராக்டஸ் சாலிட்டேரியஸ் மூலியமாக எண்டோஜினஸ் ஓபியாய்ட் பாத்வேஸை ஆக்டிவேட் பண்ணிடுது. இந்த பாத்வே ஆக்டிவேட் ஆகிறதுனால காஃப் ரிஃப்ளெக்ஸ் பாத்வே ட்ரிகர் ஆகிறது கம்மியாகுது. அதனால நைட் டைமில் வரக்கூடிய இருமல் அவங்களுக்கு குறைஞ்சு நல்லா பீஸ்ஃபுல்லாக ரிலாக்ஸ்டாக தூங்குவாங்க. இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து கிடையாது, எக்ஸ்பெரிமெண்டல் எவிடன்ஸ் அவ்வளோ இருக்குது. ஜேஎம்ஏ பீடியாட்ரிக்ஸில் அவ்வளோ ஆர்டிகல்ஸ் போட்டிருக்காங்க. காக்ரேன் லைப்ரரியில் இதை பற்றின எக்ஸ்பெரிமெண்டல் எவிடன்ஸ் ஆர்டிகல்ஸ்லாம் போட்டிருக்காங்க. வரட்டு இருமலுக்கு தேன் கொடுக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் சந்தேகம் கேட்டிருந்தாங்க. மருத்துவ ரீதியாக அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை, தேன் கொடுக்கலாம். அதே மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அது நீங்கள் தான் தீர்த்து வைக்கணும். பத்தாவது படிக்கிறப்போ அந்த சந்தேகம் இன்னமும் எனக்கு கிளியர் ஆகலை. அது என்னன்னு சொல்கிறேன். சமுத்திரம் பெரிதா தேன் துளி பெரிதா, சமுத்திரம் பெரிதா தேன் துளி பெரிதா, தேன் தான் அது நான் தான் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. இதில் எனக்கு என்ன பெரிய சந்தேகம்னா, சமுத்திரம் பெரிதா தேன் துளி பெரிதான்னு கேட்டுட்டு தேன் துளி தான் பெரிது அப்படிங்கிறாரு. எப்படி சமுத்திரம் தானே பெரியது, ஒருவேளை அடர்த்தியை சொல்கிறாரோ? அப்படி இருந்தாலும் சமுத்திரம் அடர்த்தியா தேன் துளி அடர்த்தியான்னு தானே கேட்டிருக்கணும். சமுத்திரம் பெரிதா தேன் துளி பெரிதான்னு கேட்டுட்டு தேன் துளி தான் பெருசு அப்படின்னு சொல்கிறதுக்கான விளக்கம் எனக்கு இன்ன வரைக்கும் புரியவே இல்லை. உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா தயவு செஞ்சு சொல்லுங்கள். பத்தாவது படிக்கிறப்ப தோன்றின சந்தேகம் இன்னமும் தீரவே இல்லை. நீங்களாவது தீர்த்து வைப்பீங்கன்னு நினைக்கிறேன். Take care, bye.